om come கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை கடகராசி அன்பர்களே, குரோதி வருஷம் எப்படி இருக்க போறது கடகராசிக்காரர்களுக்குன்னா ரொம்ப சூப்பர் வருஷமா இருக்கும். காரணம், வருஷத்துடைய ஆரம்பத்துல 10ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்து சேர்றார். பாக்கியாதிபதி தர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. தர்மாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. குடும்பத்து பெரியவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பா அப்பாவுடைய வழிகாட்டுதல் உங்களை பெரிய அளவுக்கு உயர்த்தும். வெளிநாட்டுல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த குரோதி வருஷம் ரொம்ப அஷூர்டா சொல்லலாம். வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு சம்பளத்தோட வேலை வாய்ப்பு அப்படின்னு காட்டுறது. ஹையர் எஜுகேஷன் படிக்கிறோம், நான் ஃபாரின் கண்ட்ரி போகணுங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் என்ன தடை இருந்தாலும் சரி, கடகராசிக்கு இது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபாரின் கண்ட்ரியில் போய் படிக்கக்கூடிய யோகம் கூடி வரும். காமர்ஸ் சம்பந்தமான ஹையர் எஜுகேஷன், சிஏ படிக்கிறதோ ஏசிஎஸ் படிக்கிறதோ அந்த மாதிரியான படிப்புகள் எல்லாமே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமா கடகராசி மாணவர்களுக்கு அது அமைய போறது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சொத்துக்கள் சம்பந்தமாக சகோதரர்களோட கருத்து மாறுபாடு வருவதும், சகோதரர்களால் ஏமாற்றப்படுவதோ, சகோதரர்களால் மன வருத்தங்கள் உண்டாவதோ இப்ப இருக்கும். அதே மாதிரி அந்த சொத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, பேரண்ட் டாக்குமெண்ட், அது வெரிஃபை பண்ணாம எந்த புது சொத்தும் இந்த ஆண்டு வாங்கக்கூடாது. உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு உச்சமாயி வருஷம் பிறக்கிறது அப்படிங்கிறதுனால மிகச்சிறந்த வகையில உங்களுக்கு நல்ல புது வீடு, புது கார் இவை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. அதே மாதிரி தாய் வழியில உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆண்டு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு கைகூடி வருது. அது ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு இருக்கு. அம்மாவுடைய ஹெல்த்தில் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதும் அவசியம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் மேலதிகாரிகளை அனுசரித்து போறதும் குரோதி வருஷத்தில் அவசியப்படுறது. ஆனால் சொத்து சுகம் நல்லா சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடுறது, உயர்கல்வி யோகம் கிடைக்கிறதுன்னு பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இது நல்ல வருஷம். இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறதுக்கு தட்சணாமூர்த்தி வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பண்ணிக்கிட்டு வாங்க. அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.